நட, அழகு நட, சின்ன நட, சிலுக்கு நட, சூப்பர் மாடியா, அந்த அப்படியே தங்க தேரு மாதிரி நடந்து போகுதியா அப்படிம்பேன்.
ஆ ஆ.
அண்ணா கட்டி தங்கம் கண்டெடுத்த சிங்கம் மன்னாதி மன்னா மாடு பிடிக்கும் மாவீரா, தெம்பு இருந்தா திறமை இருந்தா கட்டு மருந்த கட்டுன்னு புடிச்சு பாருனாச்சு. செந்தாரப்பட்டி கோடாலி ராஜா, செந்தாரப்பட்டி கோடாலி ராஜா, பட்டுல ரோஜா கட்டிக்க ராஜா. அடேங்க ஐயா, சிங்கமட மாடு, மாடு சுழட்டி பாதி வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து வருகின்ற மாடு விவசாயம் சேனலுடைய உரிமையாளர் அன்பு நண்பர், உங்க பேர் என்ன?
சரிங்கண்ணா. ஆ சேட்டுண்ணே.
சேட்டு. சேட்டுடைய காலை வருது. அண்ணா கட்டி தங்கம் கண்டெடுத்த சிங்கம் மன்னாதி மன்னா மாடு பிடிக்க மாவீரா, தெம்பு இருந்தா திறமை இருந்தா கட்டு மரத்தை கட்டுன்னு பிடிச்சிப்பாரு.
ஆ
மாட்டுக்காரு வழங்குற மேம்பணம் 50,000பா. மாட்டை பிடிச்சா 50,000. எங்க இருந்தாலும் வந்து மாட்டை பிடிச்சிக்க, பரிசை அள்ளிக்க. காளையை வந்து திமிரு கொண்ட வீரன் வந்து கட்டி திமில கட்டி தழுவும் பொழுது அவருடைய வீரம் பறைசாட்டுகிறார்.
ஆ வீரர்.
கிமு கிபின்னு ஆண்டுகளை பிரிக்கிறோமோ, கிறிஸ்துவ பிறப்பிற்கு முன்பு கிறிஸ்துவ பிறப்பிற்கு பின்புன்னு பிரிக்கிற மாதிரி ஜல்லிக்கட்டை இரண்டு வகையாக பிரிக்கலாம்.
ஆமாண்ணே. ஆ சரிங்கண்ணே.
போராட்டத்திற்கு முன்பு, போராட்டத்திற்கு பின்புன்னு.
ஆ அவர்களே, மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோத்து வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் கொடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி இந்த பதிவில் நம்ம ஜல்லிக்கட்டுக்கே பெருமையை சேர்க்கிறது வர்ணனை தான். ஜல்லிக்கட்டுக்கு காளைங்க எவ்வளோ முக்கியமோ, வீரர்கள் எவ்வளோ முக்கியமோ, அந்த அளவுக்கு வர்ணனையாளர்களும் முக்கியம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம சேலம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்க்கும் வளர்ந்து வரும் இளம் ஜல்லிக்கட்டு வர்ணனையாளர் தம்மம்பட்டியை சேர்ந்த பா சுந்தரேசன் அவர்களோட ஒரு நேர்காணல் பண்ண வந்திருக்கோம். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
அண்ணா உங்களை பற்றி அப்படியே கொஞ்சம் அறிமுகம் பண்ணுங்கண்ணே.
வணக்கம். என்னுடைய பெயர் வந்து பா சுந்தரேசன்.
சரிங்கண்ணா.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு வர்ணனையாளர். சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தம்மாம்பட்டி கிராமம் தான்.
ஆ ஆ நம்ம ஊரை பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு மிகவும் புகழ்பெற்ற ஊர்.
ஆ நம்ம சேலம் மாவட்டத்தில் ஏதோ தம்மம்பட்டி பேர் போன ஒரு ஜல்லிக்கட்டுக்கு.
நம்ம ஆமாம், தம்மம்பட்டி ஜல்லிக்கட்டு உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜல்லிக்கட்டுக்கு அடையாளமே பார்த்தீங்கன்னா குடியரசு தின விழா முன்னிட்டு ஜனவரி 26 நடைபெறுகிற ஒரு ஜல்லிக்கட்டு தம்மம்பட்டி ஜல்லிக்கட்டு தான்.
ஆ ஆ தம்மம்பட்டி தமிழ்நாட்டிலே இப்போ நம்ம ஊரில் மட்டும்.
தமிழ்நாட்டில் வந்து மூணாவது இடமா இருந்த ஜல்லிக்கட்டு சேலம் மாவட்டம் உலக புகழ்பெற்ற தம்மம்பட்டி ஜல்லிக்கட்டு தான்.
ஆ சரிங்கண்ணா.
பழைய முறையில் எப்படி நடத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தம்மம்பட்டியில் பகுதியில் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் ஒரு 3 வீதி இருக்கும்.
ஆ
அது நடுவீதி என்று சொல்ல அழைக்கக்கூடிய நடுவீதி ஜல்லிக்கட்டில் பழைய மாதிரி வாடி வாசலில் அமைத்து அதில் வந்து ஒரு லட்சக்கணக்கான மாடுபிடி வீரர்கள், பார்வையாளர்கள் எல்லாமே இருப்பாங்க. அதில் மாடு வரும், வீரர்கள் அடக்குவாங்க. அந்த மாதிரி புகழ்பெற்ற ஊர் தம்மம்பட்டி ஜல்லிக்கட்டு.
சரிங்கண்ணா. ஆனால் உங்களோட அந்த ஜல்லிக்கட்டு அனுபவத்தை பற்றி சொல்லுங்கண்ணா. எப்போ நீங்கள் முத முத வர்ணனை பண்ணணும்னு ஆரம்பிச்சீங்க? யாரை பார்த்து ஆரம்பிச்சீங்க?
என்னுடைய வந்து ஜல்லிக்கட்டில் வந்து நான் வர்ணனை பண்ணணும்னு நினச்ச மனசில் ஒரு ஆசைப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா, எங்களுடைய தம்மம்பட்டி ஜல்லிக்கட்டு விழாவில் அப்போ பழைய ஜல்லிக்கட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு தொகுப்பாளராக வர்ணனை பண்ணுற மரியாதைக்குரிய அப்பா ஏடிசி கணேசன் அவர்களை பார்த்து தான் என்னுடைய மனசில் வந்து நான் வந்து ஜல்லிக்கட்டில் பேசணும், அவர் மாதிரி பேசணும், அவர் மாதிரி பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஜல்லிக்கட்டு பார்வையாளராக வேடிக்கை பார்க்கும்போது எங்கள் அம்மா கூட சின்ன வயசில் போய் உட்காந்துருப்போம்.
ம் ஆ
அப்போ மெத்தையில் உட்காந்து பார்க்கும்போது அவருடைய அந்த வசனங்கள், அவர் பேசுகிற அந்த தோரணை இதெல்லாமே என்னை வந்து ஈர்க்க செய்யுது.
வசனங்களே. ஆ ஆ
பிற்காலத்தில் வருங்காலத்தில் நம்மளும் இந்த மாதிரி அவர் மாதிரி நம்ம இந்த ஜல்லிக்கட்டில் வர்ணனையாளராக தொகுப்பாளராக வந்து வரணுங்கிற ஒரு ஆசை.
ம் சரிங்கண்ணா. ஆனால் உங்களோட சிக்னேச்சரான வர்ணனை அப்படியே ஒரு வரிய ஆரம்பிச்சிருங்கண்ணா.
நான் என்னோடய சிக்னேச்சர் பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த பாரம்பரிய முறைப்படி தான் பேசணும்னு ஒரு ஆசைப்படுவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மாடு ஜல்லிக்கட்டில் பங்கேற்கு முதல்ல ஒரு காளை வருது பார்த்தீங்கன்னா அந்த காளைக்கான ஒரு ஆரவாரமாக வீரர்கள் எல்லாமே கொஞ்சம் அப்படியே எதிர்பார்க்குற சூழ்நிலையில் நான் வந்து மாடு வெளியே வரும்போது வர்றதுக்கு முன்னாடியே அந்த மாட்டுக்காரருடைய உரிமையாளர் சீட்டில் பேர் எழுதி கொடுத்துருவாங்க.
ம். ஆ.
அந்த பேரை நான் சொல்லும்போது சொல்லிவிட்டு என்னோட எனக்கு பிடிச்ச ஒரு வசனம், நான் அதிகமாக சொல்கிற ஒரு வசனம் என்னென்னா, கட்டி தங்கம் கண்டெடுத்த சிங்கம் மன்னாதி மன்னா மாடு பிடிக்க மாவீரா, தெம்பு இருந்தா திறமை இருந்தா கட்டு மரத்தை கட்டின்னு பிடிச்சி பாருனாச்சு, ஏத்தக்காரனாச்சு நெருங்கி வா, ஓடி ஒளியாத தேடி பிடி மாட்டை, காலையிலேயே சோர்வடையாத மாட்டை பொடி கட்டி தழுவு சொல்லுவேன்.
சரிங்கண்ணா. ம். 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 அதான் சிக்னேச்சரான வசனம்.
ஆமாம்.
சரிங்கண்ணா. ஆனால் நீங்கள் வரைக்கும் நம்ம சேலம் மாவட்டத்தில் எத்தனை ஊருங்கள நான் வர்ணனை பண்ணியிருப்பீங்க நீங்கள் ஜல்லிக்கட்டில்?
இப்போ சேலம் மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல நான் ஜல்லிக்கட்டில் வந்து பேசின ஊர் பார்த்தீங்கன்னா நான் பேசின ஊர் தம்மம்பட்டி தான்.
ஆ. ஆ.
எங்கள் சொந்த ஊர், சொந்த மண்ணு தான், தாய் மண்ணு, சொந்த ஊர் தம்மம்பட்டி தான்.
மொதல் ஊர். ஆ. ஆ.
தம்மம்பட்டி 2021 வந்து ஜல்லிக்கட்டு தலைவர் கோட்டை ராஜான்னு ஒரு அண்ணன் இருக்காங்க.
சரிங்கண்ணா.
அவங்க தான் வந்து எனக்கு பேசுறதுக்கான வாய்ப்புகளை அவர் தான் கொடுத்தாரு.
வாய்ப்பு. ஆ. ஆ.
அதுக்கு முன்னதாக என்ன பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழாக்களை ஆரம்பித்த அந்த மைக் பேசுகிறது.
சரிங்கண்ணா.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் 12th படிக்கும் பொழுது தம்மம்பட்டியில் ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கான ஒரு கூட்டம் போட்டிருந்தாங்க.
ஆ.
அப்போ ஒரு சட்டத்திட்டங்களை வந்து ஜல்லிக்கட்டை 17க்கு முன்னாடி சொல்கிறேன்.
சரிங்கண்ணா. ஆமாம், அந்த 2017 போராட்டம் முன்னாடிங்களேவா?
அப்போ வந்து ஒரு சிறிய ஒரு போராட்டம் மாதிரி பண்ணாங்க. அப்போ பெரியவங்கெல்லாம் உட்காந்துருக்கும் போது அப்போ நான் 12th படிச்சுட்டு இருக்கேன்.
சரிங்கண்ணா. ம்.
அப்போ எனக்கு அந்த ஆர்வம் தூண்டுனுச்சு, நம்மளும் பேசணும் அப்படிங்கும் போது அந்த மேடையில் ஒரு ஸ்டேஜ் மாதிரி போடல, கீழே சாமியான பந்தலுக்குள்ளே தான் போட்டிருக்காங்க. அப்போ அந்த மைக்கு பிடிச்சி நான் ஜல்லிக்கட்டை பற்றி நான் போய் பேசினேன். அந்த மாதிரி தமிழனுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், உணர்வுபூர்வமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அப்போ பேசினேன்.
சரிங்கண்ணா. ம். ம்.
அதுலேருந்து ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா எங்கள் தம்மம்பட்டியில் எங்கள் சொந்த ஒரு கோவில் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம உழவர் திருநாள் முன்னிட்டு எருது கட்டுவாங்க, பொம்மை கட்டி, பொம்மை மாதிரி கருப்பு கலரில் பொம்மை கட்டி பழைய மாடுகள்லாம் அந்த எருது மாடு உழவுக்கு பழக்குவாங்கல்ல, எருது காளை மட்டும் பங்கேற்பாங்க.
ஆ. ஆ. சரிங்கண்ணா. எடுத்துக்க. ஆ. ம்.
அந்த மாடுகளுக்கு வந்து இப்போ பங்கேற்கும் பொழுது அதை ஃபஸ்ட்டு நான் வர்ணனை பண்ண ஆரம்பித்தேன்.
சரிங்கண்ணா.
அதுலேருந்து எனக்கு தொடங்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2021 தம்மம்பட்டி ஜல்லிக்கட்டில் ஜல்லிக்கட்டு தலைவர் கோட்டை ராஜா அவர்கள் வந்து எனக்கு வாய்ப்பளித்து நீ வந்து பேசுவ அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஒருத்தர் கூப்பிட்டுருந்தாங்க.
ஆ.
என்னையும் அதுக்கு வாய்ப்பளித்து கூப்பிட்டாங்க. அப்புறம் மதியத்துக்கு மேலே நான் பேசிட்டு பிடிச்சிருந்தேன்.
சரிண்ணா. அந்த வர்ணனை முதல்ல நீங்கள் ஜல்லிக்கட்டில் வர்ணனை பண்ணும்போது அந்த அனுபவம் எப்படிண்ணா இருந்துச்சு?
ஒரு எப்படி சொல்கிறதுனா இந்த தமிழகத்தினுடைய தமிழக பாரம்பரியத்திற்கும் பண்பாட்டிற்கும் கலாச்சாரத்திற்கும் என் மூலமாக இந்த வர்ணனை செய்யும் பொழுது என் மனது ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஆ. ம். ம். ஆ. ஆ.
இந்த ஜல்லிக்கட்டு வாழ்க்கையில் வந்து நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அந்த ஜல்லிக்கட்டில் வர்ணனை செய்கிறது தான்.
வர்ணனை தான். ம்.
ரொம்ப மகிழ்ச்சி.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ இந்த வருஷம் வருஷம் பிறக்குதோ இல்லையோ, அதுக்கான புதுசாக கவர்மெண்ட்லேருந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கான புதுசாக சட்டத்திட்டங்களை கொண்டு வந்துடுறாங்க. அந்த விதத்தில் எந்த மாதிரி நான் எதிர்பார்க்குறீங்க? ஏன்னா
எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டில் வந்து பார்த்திங்கன்னா சட்டத்திட்டங்கள் வந்து, அதாவது ஜல்லிக்கட்டை வந்து இரண்டாக பிரிக்கலாம்.
ஆ.
எப்படி கிமு கிபின்னு ஆண்டுகளை பிரிக்கிறோமோ, கிறிஸ்துவ பிறப்பிற்கு முன்பு கிறிஸ்துவ பிறப்பிற்கு பின்புன்னு பிரிக்கிற மாதிரி ஜல்லிக்கட்டை இரண்டு வகையாக பிரிக்கலாம்.
ஆமாண்ணே. ஆ. சரிங்கண்ணா.
போராட்டத்திற்கு முன்பு, போராட்டத்திற்கு பின்புன்னு.
ஆ. ஆ.
போராட்டத்திற்கு முன்பு பார்த்தீங்க அப்படின்னா சட்டத்திட்டங்கள் வந்து இவ்வளோ நெருக்கடி கிடையாது.
நெருக்கடி கிடையாது.
ஊரில் வந்து முக்கியஸ்தர்களை வந்து
ம்.
ஒரு கோவிலில் பொங்கல் வைத்து அந்த தெய்வங்களுக்கு மேலதாளங்கள் முழங்க ஒரு பூஜை பண்ணி அங்கேருந்து மேலதாளத்தோடு வந்து வருவாங்க.
ஆ.
வந்து ஜல்லிக்கட்டு ஆரம்பிப்பாங்க.
ம். சரிங்கண்ணே. ஆ.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து மாலைகள் மரியாதையோடு அந்த முக்கியஸ்தர்கள், விழாக்குழு தலைவர்கள், துணைத் தலைவர், இந்த மாதிரி அந்த பொறுப்பாளர்கள், விழா கமிட்டி அனைவரும் சந்தன பொட்டு வச்சு மாலை மரியாதை பண்ணி அந்த வான வேடிக்கை விட்டு வெடிதாளம் மேலதாளம் முழங்க வெடி வான வேடிக்கை முழங்க அப்படியே வீதியில் வரும்போது பார்வையாளர்கள்லாம் அப்படியே கவர்ந்து ஜோராக விசிலடிச்சு கைத்தட்டும் பொழுது அந்த ஜல்லிக்கட்டுக்கான ஆரவாரம் அப்போ தான் ஆரம்பிக்கும்.
ஆ. சரிங்கண்ணே. ம். அதே தான், அதே தாண்ணே.
அதை பார்க்கறதுக்கெல்லாம் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு யுகம் வேணும் மாதிரி.
ஆ. ஆ, ஆ.
நான் அதில் ஒரு அதிர்ஷ்டசாலி. ஏன்னா அந்த பழைய ஜல்லிக்கட்டுலாம் பார்த்துட்டேன் நான்.
பழைய ஜல்லிக்கட்டு பார்க்கறத பார்த்தாச்சு.
அது மாடு இப்படி தான் வரணும்னு கிடையாது, பரிசோதனை கிடையாது.
ஆ.
சதுரமாக வந்து இரும்பு கேட்டில் வாடி வாசல் கட்டுவாங்க.
ஆ.
உள்ளே வந்து மாடு கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா 2 கட்டுமரம் கட்டுவாங்க.
ஆ.
அந்த மாடை கொண்டாந்து அப்படி இந்த கட்டுமரத்தை இழுத்து கட்டி நம்மளுடைய காலையில் உரிமைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி மாடுகளை வந்து ஜோடிச்சு கொண்டாந்து வைப்பாங்க.
இழுத்து கட்டி. ஆ. அண்ணா, இப்போ நம்ம சேலம் மாவட்டத்தினே பொறுத்தனா காளைங்களை அலங்காரம் பண்ணுறதுன்னு பேர் போன ஊர் சேலம் மாவட்டம் தான்.
சேலம் மாவட்டம் தான்.
ஆ.
நீங்கள் தமிழகத்தில் வந்து எந்த மூலை எந்த ஊர் ஜல்லிக்கட்டுக்கு போனாலுமே அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பின்னாடி புறவாசலில் மாடு கட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற மாடுகள்லேயே எந்த மாடுக்கு நெத்தியில் தாவணி கட்டி அதுக்கு மேலே அருணாக்கயிறு கட்டி ஒரு மோதிரம், வெள்ளி காசு, வாட்சி இதெல்லாம் கட்டி அப்படியே ரோஸ் கலர் குங்குமம், கலர் கலர் குங்குமம்னு கலர் வண்ணங்கள் பல வண்ணங்கள் தீட்டி மாலை கட்டி செட்டு கயிறு போட்டு கட்டியிருந்தாவே இது சேலம் மாவட்டமானு கண்டுபிடிச்சிடலாம்.
ம். ம். அதேதாண்ணே. ம். ம். சரிங்கண்ணே.
அந்த ஒரு பெருமை நம்ம சேலம் மாவட்டத்துக்கு உண்டு.
ஆ, சரிங்கண்ணே. ஆனால் இப்போ நம்ம இந்த ஜல்லிக்கட்டில் சிறந்த மாடுங்களை தேர்ந்தெடுக்க.
என்னை பொறுத்தளவுக்கு சிறந்த மாடுங்க தேர்வு செய்கிறதே தவறு தான் சொல்கிறேன் நான்.
ஆ. வேணும் தவறு. ஆ.
அதனால் பார்த்தீங்கன்னா பல விவசாயிகளுடைய மனம் வந்து ரொம்ப வருத்தத்துக்கு செயலாக இருக்குது.
ஆ. சரிங்கண்ணா.
மாடுன்னு வளர்த்தாவே எல்லா மாடுமே தான் வீட்டில் வந்து பெத்த பிள்ளை போல தான் வளர்க்குறாங்க.
ஆமாம்.
ஆக அந்த பிள்ளை போல் வளர்க்குற மாட்டை கொண்டு போய் ஒரு களத்தில் பங்கேற்க செய்தால் அதனுடைய வீரம் வந்து அதனுடைய வீரியத்தை வெளிப்படுத்துறது காளை.
ம்.
அந்த வீறு கொண்ட காளையை வந்து திமிரு கொண்ட வீரன் வந்து கட்டி திமிலை கட்டி தழுவும் பொழுது அவனுடைய வீரம் பறைசாற்றுகிறார்.
அதே தானே. ஆ. வீரர். ம்.
அந்த களத்தில் போயிட்டு இந்த மாடு சிறந்த மாடு, அந்த மாடு சிறந்த மாடு இல்லை அப்படிங்கிற ஒரு வாதங்கள் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து சிறந்த காளை தான்.
ஆ. பங்கேற்கிற எல்லா காளைங்களுமே சிறந்த காளைங்க. ஆ.
அதனால் சிறந்த பரிசு, சிறந்த காளை, முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, இந்த பரிசே போடக்கூடாதுன்னு தான் என்னோட கோரிக்கை.
ஆ. போட. ஏன்னா அப்போல்லாம் அந்த ஒரு வேட்டி துண்டுக்கு சின்னதாக ரிப்பனுக்கெல்லாம் மாடு பிடிச்சா இங்கே இருக்காங்க.
நம்மளுடைய தமிழகத்தினுடைய பாரம்பரிய பண்பாடே வந்து பார்த்திங்கன்னா வேஷ்டி துண்டு மட்டும்தான் கொடுப்பாங்க.
ஆ. ம். ஆமாண்ணே, கலந்துக்கிட்டா மாட்டுக்கும் சரி வீரர்களுக்கும் சரி.
ஆமாம், வீரர்களும் சரி எந்த பொருளும் எதிர்பார்த்து வர மாட்டாங்க. மாட்டினுடைய உரிமையாளர்களும் எந்த ஒரு எதிர்பார்ப்போடு வரமாட்டாங்க.
ஏன்னா இந்த ஜல்லிக்கட்டுங்கிறத பொறுத்து வீரத்தை பறைசாட்டுறதுக்கான ஒழிய இல்லை பரிசுக்கோசரமே இன்னைக்கெல்லாம் மாறிட்டு இருக்குது. ஆனால் அப்போயெல்லாம் நான் வீரத்தை பறைசாட்டுறதுக்கோசரம் தான் எல்லாருமே மாடு அவுத்தவங்களும் சரி பிடிச்சவங்களும் சரி அதுக்கோசரம் தான் இருந்தாங்க. அன்னைக்கு சாதாரண அந்த ஒரு ரிப்பனுக்கு துண்டுக்கு கிடைச்ச மாதிரி அது கூட இன்னைக்கு பெரிய பெரிய கிடைக்கிறது இல்லை.
ஆமாம், இன்றைக்கி கிடையாது.
ஆ.
முறைப்படி பார்த்தீங்கன்னா
ம்.
மாடுகள் பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக ஓடுற போது அந்த பரிசு பொருளுக்கு யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க.
எதிர்ப்பா.
இங்கேருந்து போவாங்க, சாப்பாடு இருக்கோ இல்லையோ, தூக்கமோ தூக்கம் இல்லையோ. இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சட்டத்திட்டங்களை கொண்டு வந்ததுக்கப்புறம் இரண்டு பக்கம் பேரிகார்டு கட்டணும், பின்னாடி வாடி வாசல் பின்னாடி ஒரு பேரிகார்டு கட்டணும், மாடுகள் வரிசை மரமாக தான் வரணும், மாடுகள் பரிசோதிக்கணுங்கிற பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போடுறாங்களா.
ஆ. ம்.
இந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடத்துகிற ஜல்லிக்கட்டில் பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் மாட்டுக்கு ஒழுங்கான முறையில் உணவு கூட ஊட்ட முடியல.
அதேதான் அதேதான். ஏன்னா இப்போ ஒரு நாள் ஃபுல்லாவே அட்டியில் நிற்கிறது.
முதல் நாள் நாளை காலையில் 11 மணி 12 மணிக்கு அவுக்கிற ஜல்லிக்கட்டுக்கு முதல் நாள் சாயங்காலம் 5 மணிக்கு 6 மணிக்கெல்லாம் அந்த களத்துக்கு போயிடுறாங்க.
ஆ. அதே தானே.
அங்கிட்டு வந்து அந்த காளையை வந்து பயத்தில் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற, இப்போ நம்ம எப்பயுமே மனுஷனை கூட எடுத்துங்க, நம்ம பிள்ளைங்களை கூட இருக்குன்னா வீட்டில் இருக்கிற மாதிரி வெளியே இருக்காது.
திங்காது. ஆ. ஆ. நம்ம இங்கே சாப்பிட்ற மாதிரி அங்கே சாப்பிட்ற மாதிரி சாப்பிடவும்.
இங்கே சுதந்திரமாக இருக்கும், அங்கே வெளியே போய் சாப்பிட மாட்டாங்க.
ஆ.
நம்மளே இப்போ பெரும்பாலும் வெளியே போகிறோம்னா கூட ஒரு கலாச்சார நிகழ்வுக்கு போகிறோம், ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், சாப்பிட மாட்டோம்.
ஆ. ஆ.
அப்பேற்பட்ட போது அந்த ஜல்லிக்கட்டு காளை வந்து வீட்டில் சுதந்திரமாக சாப்பிட பிடிக்கும். அங்கே போயிட்டு முதலாளி பட்டினி மாதிரி சாப்பாடு உணவு ஊட்ட முடியாமல் அந்த மாட்டுடைய உரிமையாளர்களை வந்து ரொம்ப மனம் உளைச்சலாக இரண்டு பக்கம் 4 பேரை கூட்டிக்கிட்டு உதவியாளரை கூட்டிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு அந்த சேர்லி சகதியில் நின்று அந்த கீவில் போய் நின்று அந்த மாட்டை பங்கேற்க செய்கிற ஒரு கஷ்டம் யாருக்குமே வரக்கூடாது.
சாப்பிடவே சாப்பிடாது. ஆ. ம். ஆ.
இது வந்து இந்த நெருக்கடியில் வந்து கொஞ்சம் தளர்வு பண்ணணும்.
அதேதான். நெருக்கடியில தான் மாடை அவுக்குறாங்க.
ஆமாம், இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாளே போயிடுறாங்க, டைம் வேஸ்ட் ஆகி போயிடுது.
ம். ஆ. ஏன்னா இப்போ அன்னையை பொறுத்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் நான் 11 மணி 12 மணிக்கு மேலே தான் எல்லா ஊர்லேயுமே மாடை வைப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பழைய ஜல்லிக்கட்டில் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு தான் மாடு அவுப்பாங்க.
ஆமாம்.
அந்த ஊரில் சாமி வழிபட்டு அப்படியே மேலதாளங்கள் முழங்க ஒரு ஜல்லிக்கட்டு ஆரம்பமாக இருக்கும்.
ஆ. ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா மாடுல கொண்டாந்து அவுக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சிறப்பாக இருந்துச்சு. அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாட்டினுடைய உரிமையாளர்களை வந்து சௌகரியமாக வீட்டிலேருந்து மாடு அவங்க வீட்டில் ஒரு சாமி கும்பிட்டு அதுக்கு ஒரு பொட்டு வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணி மாலை கட்டி மாட்டை நடந்தே ஓட்டி வருவாங்க.
அதே தானே. ஆ. ம். ம்.
இன்றைக்கெல்லாம் காலங்கள் மாறினதுனால வண்டி வாகனங்கள்லாம் மாடு போகுது, அன்றைக்கெல்லாம் நடந்து தான்.
அது.
மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு வந்து எப்படி ஒரு ஜல்லிக்கட்டு காளை வந்து பல சிரமங்களுக்கு அப்பாற்பட்டு அந்த வாடி வாசலில் ஒரு செகண்ட் தான் அந்த மைக்கில் அவங்களுடைய பேர் அந்த ரெண்டு ஸ்பீக்கர்லேயும் அந்த ஆரணத்துலேயும் அப்படி கேட்டு மக்கள் கைத்தட்டி உற்சாகம் பண்ணும்போது அந்த மாட்டுக்காரர்களுடைய ஒரு சுகம் வேறு எதுலையுமே கிடைக்காது.
ஆ. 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 அதேதான் அதேதான்.
இருக்கும் தமிழகத்தில் வந்து எந்த கொம்பனாலையும் வந்து ஜல்லிக்கட்டினுடைய பாரம்பரியத்தையும் பண்பாடையும் கலாச்சாரத்தையும் இந்த வீரத்தையும் வந்து பீட்டா கிடையாது, யாருமே கிடையாது, ஒழிக்கவே முடியாது.
ஆ. ஆ. யா. ம். ஏன்னா அந்த பீட்டாவோட இது தடைக்கு பிறகுதான் எல்லாரோட மனசுலயும் ஒரு ஆர்வம், உள்ளுணர்வு, நம்மளோட பாரம்பரியத்தாகனு.
ஆமாம்
அன்னைக்கு ஊருக்கு 10 மாடு 20 மாடு, இன்னைக்கு ஊருக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 70-80 மாடு கிட்டத்தட்ட எல்லாம் நம்ம இளைஞர்களோட முன்னெடுப்புல எல்லாமே வளர்த்துக்கிட்டு வராங்க.
ஆமாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்குள்ள வந்து மிக மிக ஒரு பங்களிப்பு பார்த்தீங்கன்னா மாணவர்கள், இளைஞர்கள் தான்.
ஆ. ஆ.
அவங்களுடைய பங்களிப்பு இல்லை அப்படின்னா அந்த ஜல்லிக்கட்டு கிடையாது,
அதே தானே. ஆனா அவங்களுக்கெல்லாம் அங்கே போராடினவங்களை, மெரினாவில் போராடினவங்களுக்கு யாருக்குமே ஜல்லிக்கட்டை பத்தி முழுசா என்னன்னு தெரியாது.
ஒன்றுமே தெரியாது.
ஆ.
ஆனால் இருந்தாலும் அப்படிப்பட்ட வந்து நம்ம கிராமப்புறங்கள்லேருந்து போயிட்டு ஜல்லிக்கட்டை பற்றி தெரிஞ்சு அங்கே போய் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி அந்த கூட்டத்தை அந்த போராட்டம் நடத்தி ஒரு மிகப்பெரிய வரலாற்று மிக்க ஒரு சாதனை படைச்சிருக்காங்கன்னா அவங்களும் நன்றி சொல்லணும்.
ஆ. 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 அதேதான் அதேதானே. ஏன்னா அவங்க இல்லைன்னா இன்னைக்கு இந்த ஜல்லிக்கட்டு கிடையாது.
ஆமாம், இந்த ஜல்லிக்கட்டு கிடையாது.
ஆ. ஆ.
2017 அந்த ஜனவரி போராட்டங்கள் இல்லை அப்படின்னா அந்த ஜல்லிக்கட்டே கிடையாது.
ம். அதே.
அதே போல் அந்த டைமில் நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
ஆமாம்.
அது இப்போ அமைச்சர் பெருமக்களாக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராகட்டும், முதலமைச்சராகட்டும், எப்படி அந்த அரசியல் பெருமக்கள் வந்து நமக்கு எல்லா பக்கமும் எல்லா சார்ந்த இப்போ பெரியவர்களும் அமைப்புகளும் சரி, ஜல்லிக்கட்டு அமைப்புகளும் சரி, மற்ற அரசியல் கட்சி நிபுணர்கள் பெருமக்களும் சரி, எல்லாருமே ஒத்துழைப்பு அந்த சட்டத்திட்டங்களை கொண்டாந்து உடனே நம்ம தமிழகத்துடைய பாரம்பரியத்தை காப்பாற்றணும், கலாச்சாரத்தை விட்டுறக்கூடாதுன்னு வந்து அனுமதி வழங்கினாங்கன்னா அவங்களுக்கும் நம்மளோட ஜல்லிக்கட்டு சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் அனைத்து ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்பவர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளணும்னு நினைக்கிறேன்.
ம். அமைப்புகள்ல இருந்து எல்லாமே. ஆ. ம். ம். சரிங்க.
எங்களுடைய மாவட்டத்தில் புகழ் சேர்க்கும் வகையில் நல்ல ஒரு சிறந்த வர்ணனையாளர், பழைய பாரம்பரிய முறைப்படி பேசின ஒரு 4 பேர் இருக்காங்க.
ஆ. சரிங்கண்ணா.
மரியாதைக்குரிய அண்ணன் செல்லதுரை அவர்கள் மற்றும் கூலமேடு சேர்ந்த மரியாதைக்குரிய நாராயணசாமி, அவர் இயற்கை எழுதி விட்டார்.
ஆ. ம். ஆ.
இருந்தாலும் அவருடைய பேச்சு ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல கவனம் எப்படி ஈர்க்கக்கூடிய ஒரு நல்ல வசனங்கள் பேசுவார்.
ஆமா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செங்கிலிகம்பை சார்ந்த டாக்டர் என்கின்ற பழனிசாமி. இந்த மாதிரி இந்த மூத்த ஒரு ஜல்லிக்கட்டு வர்ணனையாளர்கள்லாம் ஒவ்வொரு ஊர்லேயும் பார்க்கும்பொழுது தான் அவங்கள மாதிரி பேசணுங்கிற ஒவ்வொரு ஊர் பகுதியில் ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாங்க.
சரிங்கண்ணா. ஆ.
அவங்களெல்லாம் ஒட்டுமொத்தமாக நம்ம ஒரு வளர்ந்து வரும்போது நம்மளும் பேசணும், மற்றபடி பாரம்பரிய முறைப்படி சொல்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணணுங்கிறது தான் என்னோட ஆசை.
ஆ, ஆ. சரிங்கண்ணா.
மக்கள் வந்து எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல.
ஆ. ஆ.
ஆனால் பெரும்பாலான நம்மளுடைய மாட்டு உரிமையாளர்கள், காளை உரிமையாளர்கள்லாம் அந்த பழைய ஸ்டைலுக்கு ஜல்லிக்கட்டு எப்படி பாரம்பரியம் பண்பாடுங்கிறமோ அந்த பேசக்கூடிய வார்த்தைகளும் பாரம்பரியம் பண்பாடாக இருக்கிறது வரவேற்கத்தக்கதுன்னா நல்லா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க.
அதான் விரும்புறாங்க. ஆ. அப்படியே ம். ஏன்னா இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு எந்த அளவுக்கு மாடுபிடி வீரர்களையும் காளைகளையும் எதிர்பார்க்கறாங்களோ அந்த அளவுக்கு ஒரு வர்ணனையாளோட வர்ணனையும் எதிர்பார்க்கறாங்க.
ஆமாம், எதிர்பார்க்குறாங்க.
ஆ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பேர் சொல்கிறதெல்லாம் வந்து நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க.
ஆ. ஆ.
பேர் வந்து ஒரு பேரை கூட மிஸ் பண்ணாமல் சொல்லணும்னு என்னோடய எதிர்பார்ப்பு. சில வந்து பார்த்தீங்கன்னா சில ஜல்லிக்கட்டில் சில நிறைய ஜல்லிக்கட்டுல கூட சொல்ல முடியாது.
ம்.
சில ஜல்லிக்கட்டில் பார்த்தீங்கன்னா அந்த விழாக்குள்ள பரிசு போடுறவங்களோ இல்லை கொஞ்சம் அந்த மேலே இருக்கிற ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் அவங்க ஒரு மைக்கை வாங்கிட்டு இடையில ஏதாவது ஒன்று பேசிட்டு பிடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம கவனம் அந்த பக்கம் திரும்பும்போது ஒரு பேர் சொல்லாமல் கூட விட்டுற மாதிரி இருக்கும்.
ஆ. சரிங்கண்ணா. ஆ. ஆ. ஏன்னா ஆ, ஆ, ஆ.
ஆமாம், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா அவங்க பேருக்காக தான் மாடி விடுறாங்க.
இப்போ மாடுனா வந்து பேருக்கோசரம் தான்.
ஆமாம், திருப்பி அவங்க என்னை கால் ஒரு நண்பர்லாம் கால் பண்ணி கூட கேட்பாப்புல, ஆனால் என்னென்ன என் பேர் சொல்ல விட்டீங்கன்னு.
அந்த ஒரு 2 செகண்ட் 3 செகண்டுக்கு ஒரு பேரு. ஆ.
தவறுதெல்லாம் நடந்து போச்சு, கொஞ்சம் கவனக்குறைவு தானே தவிர நான் வேணுனே வந்து எந்த மாடும் பேர் சொல்லக்கூடாதுன்னு நினைக்க மாட்டேன்.
ஆ. ம்.
அதே மாதிரி எல்லா மாட்டுக்கும் ஒரே மாதிரி வசனங்கள் பேச நினைப்பேன் நான்.
ஆ.
நல்லா அந்த அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாடுகள் பார்க்கும்போது தெரியும், பின்னாடி நான் இந்த திரும்பி பார்ப்பேன்.
ஆ. சரிங்கண்ணா.
மாடுகள் உள்ளே வரும்போது அப்படி இந்த ஒரு ராஜ நட தோரணை எல்லாம் மாலைக்கெல்லாம் கட்டி ஸ்டைலில் வந்துச்சு. அதே மாதிரி இந்த மாட்டுக்காரர் வந்து மேம்பாலம் பந்தயெல்லாம் போடும்போது மேம்பாலம் வாங்குறாங்கல்ல, 10,000 50,000 5 லட்சம் இந்த மாதிரிலாம் போடும்போது அந்த வீரர்களை வந்து ஓரமாக அப்படி ஒரே சோர்வடைஞ்ச மாதிரி நிற்பாங்க.
ஆ. ஆமாண்ணே. ஆ. ஆ.
அப்போ இந்த பணம் மேம்பணம் போடும்போது இந்த பணத்தை மென்ஷன் பண்ணி வருகின்ற மாடு விவசாயம் சேனலுடைய உரிமையாளர் அன்பு நண்பர், உங்கள் பேர் என்ன?
ஆ. சரிங்கண்ணா. ஆ. சேட்டுண்ணே.
சேட்டு. சேட்டுகளுடைய காலை வருது. அண்ணா கட்டி தங்கம் கண்டெடுத்த சிங்கம் மண்ணாதி மண்ணா மாடு பிடிக்க மாவீரா, தெம்பு இருந்தா திறமை இருந்தா கட்டுமரத்தை கட்டுன்னு பிடிச்சிப்பாரு.
ஆ.
மாட்டுக்காரு வழங்குற மேம்பணம் 50,000பா. மாட்டை பிடிச்சா 50,000. எங்க இருந்தாலும் வந்து மாட்டை பிடிச்சிக்க, பரிசை அள்ளிக்க.
அருமையான மாடு உள்ள நிற்குது, முகமும் பிரம்மாண்டமான உள்ள நிற்குதுப்பா. வருது விவசாயம் சேனல் உரிமையாளர் சேட்டு மாடு, அருமையான மாடு உள்ள நிற்குது. அண்ணா தொட்டுப்பாரு, பிடிச்சிப்பாரு. ஆஹா ஆஹா ஆஹா, அருமையான மாடியா, சிங்கமான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. இந்த மாதிரி மாடு நான் பார்த்ததே இல்லைப்பா. அருமையான மாடு, நல்லா தரமாக வளர்த்துருக்காப்புல மாடு
அந்த மாதிரி
அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி அந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா வாசல்ல நல்லா கொடூரமாக வந்து நல்லா ஆக்ரோஷமா பாஞ்சுது சொல்லிட்டு போகும்போது நமக்கு ஒரு உற்சாகம் வரும்.
ஆ ம் ஆ ஆ
ஆஹா ஓஹோ சூப்பர் அப்படி இப்படி நம்ம பாட்டில் அந்த வர்ணனை வந்து அந்த டைம் இந்த மாதிரி ஏற்றிட்டே போவோம்.
ஏற்றிட்டு ஆ ஆ ம் ம்.
நம்ம குரலில் அப்படியே ஏற்றிட்டே போவோம். அதே மாதிரி ஒரு மாடு வந்து என்ன பண்ணும், நல்லா விளையாண்டு நடந்து போகும்போது ஒரு ராஜ நடே போவோம். அப்புறம் என்ன பண்ணுவோம்னா, ஆஹா சூப்பர்யா, அண்ணன் நட, அழகு நட, சின்ன நட, சிலுக்கு நட, சூப்பர் மாடியா, அந்த அப்படியே தங்க தேரு மாதிரி நடந்து போகுதியா அப்படிம்பேன்.
ஆமாம். ஆ ஆ ஆ சரி சரி சரிங்கண்ணே.
இது சொல்லும் போதெல்லாம் அப்படியே அந்த மாட்டுக்காரர் ஒரு உற்சாகமாக இருக்கும்.
ஆ மாட்டுக்காரர் பார்க்குற பார்வையாளர்களும் ஆ
பார்க்க பார்வையாளர்கள்லாம் என்னடா அண்ணன் இந்த மாதிரிலாம் பேசுறாரு அப்படின்னு ஒரு என்ன நிறைய பேர் பாராட்டுனது உண்டு.
சரிங்கண்ணே.
ஏன்னா நான் பேசுகிற வார்த்தை எல்லாமே பாரம்பரிய முறைப்படி தான்.
ஆ அதே தான் அதே தான்.
அதாவது பழைய ஆளுங்கள் பேசின வார்த்தைலாம் இருந்தாலும், வார்த்தை பழசாக இருந்தாலும் அது என்றைக்கும் அழியாத ஒரு சொத்து அது.
ஆ ஆ
அதனால் அதை நான் சொல்கிறேன்.
அதே தான் அதே தான். ஏன்னா இப்போ இந்த பழைய வர்ணனையாளர் பேசின வார்த்தைலாம் இன்னும் ஒவ்வொன்றும் அப்படியே தனியாக தனித்துவமாக தெரியும்.
இன்னும் இன்னும் இருக்குது அப்படின்னா அவங்க இல்லைனாலும் என்றென்றும் காலத்துக்கு அழியாத ஒரு இந்த வார்த்தை.
ஆ
அதனால் நம்ம மீண்டும் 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 சொல்லும் பொழுது என்றென்றும் வரும் ஜென்ரேஷனில் கூட சரி, வரும் தலைமுறைகள் எல்லாமே இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி வார்த்தை பேசியிருக்காங்க அப்படிங்கும்போது அந்த வீரத்திற்கும் வீரர்களுக்கும் ஒரு உற்சாகமான வார்த்தை மட்டும் தான் நான் பேசுவேன்.
அதேதான். ஆ ம் ஆ சரிங்கண்ணே. ஆனால் இப்போ நம்ம கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் ஒரு கோரிக்கை சொல்லணும், நீங்கள் அந்த கோரிக்கை என்ன கோரிக்கைங்கண்ணே?
அதாவது நான் வந்து தமிழக அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய ஜல்லிக்கட்டு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு வர்ணனையாளர் பா. சுந்தரேசன் அவர்கள் சார்பாக என்னுடைய ஜல்லிக்கட்டினுடைய பாரம்பரியத்திற்கும் பண்பாட்டிற்கும் கலாச்சாரத்திற்கும் மிகவும் நாங்கள் வந்து நேசிக்கக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டிற்கு எப்படி வந்து நீங்கள் மதுரை மாவட்டத்தில் புகழ்பெற்ற மதுரை மாவட்டத்தில் ஒரு ஜல்லிக்கட்டு மைதானத்தை அமைத்து கொடுத்தீர்களோ அதே போல் அனைத்து பகுதி கிராம மக்கள் ஜல்லிக்கட்டு வந்து இன்றைக்கு வந்து ஒவ்வொரு ஊரும் அழிந்து கொண்டு வருவதற்கு காரணம் ஒரே காரணம் பொருளாதாரம் மட்டுமே. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து ஜல்லிக்கட்டு பார்த்தீங்கன்னா கிராமப்புறம் நிறையா ஜல்லிக்கட்டு நடந்திருக்கு.
ஆ
இப்போ சேலம் மாவட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஊர் நடந்திருக்கும்.
ஆமாண்ணே. ம்
நம்ம அண்டை மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு 15 ஊர் நடந்திருக்கும். நம்மளுடைய அண்டை மாவட்டம் நாமக்கல் மாவட்டத்தில் 15 ஊர் நடந்திருக்கும். இன்றைக்கி இத்தனை ஊரில் 20 ஊர், அரியலூர், திருச்சி, இது மாதிரி போன்ற அனைத்து புதுக்கோட்டை மாவட்டம் நிறையா ஊர் நடக்குது, ஜல்லிக்கட்டு நடக்குது.
ஆ அதான் அதாண்ணே.
அது இப்போ தென் மாவட்டம்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா மதுரை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், இது மட்டும் தான் பெரும்பாலான மக்களுக்கு ஜல்லிக்கட்டுனா அதாவது அரசாங்கத்திற்கும் சரி மற்றவங்களுக்கும் தெரியும்.
ஆ அதே தானே. ஆ தெரிய வருது. ஆ
அதே போல் வட மாவட்டமான எங்களுடைய சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம் போன்ற இந்த மாவட்டங்களில் ஒரு சராசரி ஏறதால ஒரு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 20 ஜல்லிக்கட்டு நடக்கும்.
ம் ஆ ஆமாண்ணே.
அந்த 20 ஜல்லிக்கட்டு இன்றைக்கி எந்த ஜல்லிக்கட்டு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஜல்லிக்கட்டு, மிஞ்சி போனால் 2 ஜல்லிக்கட்டு நடக்குது.
ஆ
இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா வேற ஒன்றுமே கிடையாது, பொருளாதாரம் தான்.
அவ்வளோதான் நடக்குது. பொருளாதார நெருக்கடி.
ஒரு கிராமப்புறத்தில் ஒரு 200 குடும்பம் 500 குடும்பம் இருக்கும் பொழுது அவங்க எவ்வளோ வசூல் செய்ய முடியும்?
ஆ. அதே தானே.
எங்களுக்கு வந்து பரிசு பொருள் போடணுக்காக நான் கேட்க கிடையாது.
ஆ.
எங்களுடைய இந்த மாவட்டத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பேரிகார்டு, ஒரு பொருள் உதவியாக இந்த தமிழக அரசுக்கு நான் மீண்டும் மீண்டும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன்.
மாவட்டத்துக்கு ஒரு பேரியர் கொடுத்தா அவங்க ஆ.
எங்களுடைய மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டு பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம் இதெல்லாம் அழியவிடக்கூடாது என்பது ஒரு நல்ல எண்ணத்தோடு சொல்கிறேன். இந்த ஜல்லிக்கட்டுக்கு வந்து இந்த கிராமப்புறத்தில் ஒரு ஒரு மிக ஒரு நாங்கள் கடன் பெற்றிருக்கோம். எங்களுக்கு வந்து ஒரு பேரிகார்டு, ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பேரிகார்டு அடித்து கொடுத்து அந்த பேரிகார்டை நம்மளுடைய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுடைய மேற்பார்வையின் கீழ் அந்த பேரிகார்டை வந்து சுழற்சி முறையில் இன்றைக்கு வந்து சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி ஜல்லிக்கட்டு இது கெஜெட் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு.
சரிங்கண்ணே. ஆ. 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 மேற்பார்வையில. ஆ. சரிங்கண்ணே. ம். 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 ஆ.
அப்போ இதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அந்த பேரிகார்டை கொண்டு போய் கட்டணும்.
அதே தானே. ம்.
அப்போ அந்த கட்டும்போது என்ன ஆகும்னா ஒரு ஒரு 20-30 பேர் ஒரு ஏழை விவசாயிகள் அதில் வந்து அந்த கட்டுமான பணி ஈடுபடும் போது அவங்களுக்கு அன்றாட ஒரு சம்பளம் கிடைக்கும்.
ஆ. ஆ. ஆமா. ஆ. சம்பளம். அதே தானே.
அந்த சம்பளம் வந்து விழா குழுக்காரன் கொடுத்துருவாங்க, கவர்மெண்ட் கொடுக்க தேவையில்ல.
ஆ. அதேதான்.
அந்த பேரிகார்டை கொண்டு போய் எந்த விழா கமிட்டி பொறுப்பேற்று நடத்துகிறாங்களோ அவங்க போய் நம்ம வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் இடத்துலையோ ஒரு இடத்துலையோ இல்லை மாவட்ட ஆட்சியர் கீழ் எங்கே அந்த பேரிகார்டை வைக்கிறாங்களோ அந்த பேரிகார்டை போய் கணக்கு முறையோட எத்தனை பேரிகார்டு எடுத்துகிட்டு வந்து ஆட்கள் விட்டு அவங்க கட்டிக்கலாம்.
ம். சரிங்கண்ணே. ஆ.
கட்டிட்டு முடிச்சதுக்கப்புறம் மீண்டும் அந்த எண்ணிக்கையோட மீண்டும் இந்த ஜல்லிக்கட்டு முடிஞ்ச போனால் அவங்க ஒப்படைக்கலாம்.
அவங்கள்ட்ட ஒப்படைச்சு. ஆ.
இல்லை அப்படின்னா அடுத்த ஜல்லிக்கட்டு எப்படி நோட்டிஃபிகேஷன் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆ.
இப்போ தம்மம்பட்டி முடிஞ்சுன்னா பெரம்பலூர் மாவட்டம் கள்ளப்பட்டி இருக்குது, இல்லை பூலாம்பாடி இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஊர் இருக்குது அப்படின்னா அந்த மாவட்டத்தில் அந்த மாதிரி பண்ணலாம்.
ஆ. அதே தானே.
இப்போ சேலம் மாவட்டத்தில் பார்த்து தம்மம்பட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து நாகியம்பட்டி ரெடி பண்ணுவாங்க, இல்லை ஒளிபுரம் ரெடி பண்ணுவாங்க, கூலமேடு, கடம்பூர், இந்த மாதிரி செந்தாரப்பட்டி, கொண்டையம்பள்ளி, இது போன்ற ஊர், கீரிப்பட்டி, இந்த மாதிரி ஊர்களை வந்து அடுத்தடுத்து ரெடி பண்ணும்பொழுது அந்த பேரிகார்டை அப்படியே அங்கே கொண்டு போயிடலாம்.
ம். அப்படியே சுழற்சி முறையில குடுத்துட்டு.
அப்படி சுழற்சி முறையில் கொடுத்துடலாம்.
ஆ.
அங்கே எந்த ஒரு பணிகளில் அந்த கட்டுமான பணி கட்டுறாங்கல்ல, அந்த அந்த நபர்களே வந்து அந்த அங்கேயே கட்டி கொடுத்துருவாங்க.
ஆ.
கட்டி கொடுத்தாங்கன்னா இது வந்து ஒரு ஜல்லிக்கட்டுக்கு வந்து ஒரு மிக மிக ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
அதே தானே. பெரும் உதவி. உதவியாவும் இருக்கு. ஏன்னா நடக்காத ஊருங்களே இதுதான் மென்ஷன் பண்ணி தான் நடக்காத இருக்கு.
ஏன்னா ஒரு ஜல்லிக்கட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேரிகார்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் 10 லட்ச ரூபா ஆகுது.
ஆ. அதே தானே.
ஒரு குறைவான மக்கள் வாழும் கிராமப்புறங்களை வந்து 10 லட்சங்கிறது மிகப்பெரிய அதிகம்.
அந்த அளவுக்கு மிகப்பெரிய தொகை தான். ஆ.
அங்கே இருக்கக்கூடிய ஒரு பேரூராட்சி தலைவராகட்டும், இல்லை பேரூராட்சியினுடைய நகர செயலராகட்டும், இந்த மாதிரி பொறுப்பில் இருக்கிறவங்க கூட எவ்வளோ காசு கொடுக்க முடியும்?
ஆ. அதே தானே. அதே. ஆ.
ஏன்னா அவங்ககிட்டயும் போய் இந்த ஊருக்காக நீங்கள் இவ்வளோ கொடுங்கன்னு கேட்க முடியாது.
ம். ம்.
அதே மாதிரி மாட்டு வளர்க்குறவங்க வந்து இவ்வளோ காசுன்னு ஒரு 2000 போடலாம், ஒரு 1000 ரூபா போடலாம்.
ஆமா. ஏன்னா ஒரு மாடு வளர்க்குறது இன்னைய காலகட்டத்தில ஒரு பெரிய விஷயம் தான். ஒரு மாட்டுக்கு மாதாந்திர செலவு, தீவனம் இருக்கு, ஜல்லிக்கட்டுக்கு ஏத்துற செலவு இருக்கு.
ஆமாம், தீவனம் இருக்குது. ஒரு மாட்டுக்கு வந்து அவங்க தீவன செலவே ஒரு சராசரியாக மாதம் மாதம் 5000 ரூபா வந்துடும்.
அதேதான்.
பருத்தி கொட்டை, உளுத்தம் போட்டு, துவரம் போட்டு, தவிடு, கோதுமை தவிடு, சீரக தவிடு, கொண்டக்கடலை போட்டுன்னு இந்த மாதிரி அவங்களுக்கு பிடித்தமான ஊட்டங்களை மாடு என்ன லைக் பண்ணுது, எதை விரும்பி அதிகம் சாப்பிடும், அந்த மாதிரி ஊட்டங்கள் அதிகம் போது அதோட இன்றைக்கி அதோடைய நிலையெல்லாம் ரொம்ப அதிகம்.
ஆ. ம். அதேதான், அதேதான். ஆ. அதே அதுக்கு ஆ.
அதனால் மாட்டுக்காரர்களும் மாட்டினுடைய உரிமையாளர்களும் போயிட்டு அவ்வளோ காசு கொடுத்து பண்ண முடியாது.
ஆமாண்ணே.
இதை வந்து தமிழக அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர்களும் இதை நலன் கருதி இந்த ஜல்லிக்கட்டை காக்கணும், நடைபெறாத ஊர்களெல்லாம் நடத்திடுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
இதை செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னா நடத்தாத கூட நடத்தாங்க, 10 லட்சம் மீதி.
அதான் நடக்காத ஊர் கூட நடக்கும். ஆமா. இருக்கிற ஊருக்கு.
அந்த 10 லட்சத்தில் ஒரு 2 லட்சம் வந்து நம்ம செலவு பண்ணி கட்டினா கூட மீதி 5 லட்சம் லாபம்.
ஆ. ஆமாம்.
அதில் ஒரு 2 லட்சம் வச்சு வேடிக்கை அப்படியே செலவுகளை பார்த்துட்டு அழகான முறையில் பாரம்பரிய முறையில் ஒரு வேட்டியோ துண்டோ கொடுத்து ஜல்லிக்கட்டு நடத்தணுங்க அப்படின்னா இந்த ஜல்லிக்கட்டை வந்து எந்த கொம்பனாலையும் தமிழகத்தில் நிறுத்தவே முடியாது.
ஆ. நடத்தலாம். நீட்டாக நடத்தலாம். அதான் காலத்துக்கும் நீடிச்சிட்டு போகும்.
ஆமாம், இது என்னுடைய கோரிக்கை.
ஆ, அதான் அதானே. ஆ, சரிங்கண்ணா.
ஆரம்பிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா, ஆடி வரும் மயிலாய் துள்ளி வரும் துள்ளி மான்களாய் பூத்துக்குலும் வந்தவனமாய் வீசி வரும் தென்றலாய் இளைஞர் பட்டாளங்களே அப்படிம்பாரு.
ம். ஆ. சரிங்கண்ணா. ஆ. ஆ.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு வர்ணனை என்ன பண்ணுவார். இப்போ நம்ம ஊரை பற்றி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொல்லிமலை சாரலிலே சுவேத நதியின் தென்கரையாம் அமைந்துள்ள தர்ம நகர் என்று சொல்லக்கூடிய தம்மம்பட்டி தர்ம நகர் என்று இருக்கக்கூடிய தங்க நகராம் தம்மம்பட்டி ஜல்லிக்கட்டு விழா மிகவும் சீரோடும் சிறப்போடும் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஆ. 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 ஆ.
இந்த ஜல்லிக்கட்டுக்கு அனைவரையும் வருக வருக வரவேற்கின்ற இளைஞர் பட்டாளங்களா அப்படின்னு சொல்லுவார்.
ம் ம்.
இந்த மாதிரிலாம் அவர் பேசுவார்.
சரிங்கண்ணா.
அண்ணா கூலமேடு கொக்களிக்குது, அப்படியே கூலமேடு கொக்களிக்குது, இப்போ ஜோர கையாட்டு ஜோர கைத்தட்டு அப்படிம்பாரு.
ஆ ஆ ஆ. ஆ.
நல்லா சிறப்பாக இருக்கும்.
சரிங்கண்ணா. ஆ.
அதே மாதிரி நம்மளுடைய செல்லதுரை அண்ணன் அவர் வந்து கீரிப்பட்டி அரிமா செல்லதுரைம்பாங்க.
சரிங்கண்ணா.
அவரும் நல்லா நீட்டாக சூப்பராக பேசுவாப்புல.
ஆ.
ஜல்லிக்கட்டில் வந்து நல்லா ஃபோர்ஸாக கத்துவாப்புல.
ம் ம்.
மாடத்தாச்சே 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 மாடுபிடி புட்றா மாட்டேன் புட்றா மாட்டேன் உரிமையில் பேசுவாப்புல.
ஆ ஆ ஆ.
அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிலி கம்பு சார்ந்த டாக்டர் பழனிசாமி அவரும் நல்லா கொஞ்சம் இந்த கட்சி பெரும்பெரும் தலைவர்களை பற்றி பேசும்போது சூப்பராக பேசுவார்.
சரிங்க.
ஆமாம்.
ஆ.
இப்போ என்னையே எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மாடு வாங்கி விட்டுட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் எனக்கு இவங்க பழக்கம் பழக்கம் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மணிகண்டன் சொல்லி ஒரு அண்ணன் இருந்தார்.
ம்.
அவர் தான் என்னை கூட்டிகிட்டு போய் அவங்க கூட அறிமுகம் சேர்ந்தார்.
சரிங்கண்ணா. ஆ ஆ.
அவங்க கூட சேர்ந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சிவாஜி அண்ணன் கூட பழக்கமாகி நானும் அப்படியே அவங்க கூட சும்மா ஒரு ஆசைக்கு ஒரு மாடு பிடிக்க ஆரம்பித்தேன்.
ம் ம். ஆ ஆ. மாடு பிடிக்காட.
அப்புறம் அதுக்கப்புறம் வீட்டில் சண்டை போட்டாங்க, நீ மாடெலாம் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கு அப்புறம் நிப்பாட்டிட்டேன்.
சரிங்கண்ணா. ஆ.
அதுக்கு அது வரைக்கும் அடுத்து நான் போகலை.
சரிங்கண்ணா. இல்லை, அந்த வர்ணனையெல்லாம் வாய்ப்பு அளிச்சாங்களாண்ணே அவங்களுக்குலாம் யார் யாருண்ணே? அவங்கள பற்றி கொஞ்சம் அறிமுகம் பண்ணுங்கண்ணே.
அதாவது நான் இந்த ஜல்லிக்கட்டு வர்ணனையாளராக வந்து நான் இன்றைக்கி கலந்துக்கிறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு நிறையா அண்ணன்கள், உறவு முறை, இந்த ஜல்லிக்கட்டு சொந்தங்கள் எனக்கு வந்து வாய்ப்பு அளித்தவர்களும் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ. சரிங்கண்ணா. ம். சரிங்க.
அவங்க எல்லா பேரும் என்னால் சொன்னோம்னா அந்த பதிவு வந்து இன்னும் பெருசாக போயிட்டுருக்கும். அந்த அளவுக்கு நல்லா எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க.
சரிங்கண்ணா.
நான் முதல் முதல்ல வந்து தம்மம்பட்டி ஜல்லிக்கட்டில் பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தது கோட்டை ராஜா அவர்கள்.
சரிங்கண்ணா.
அதனைத் தொடர்ந்து நான் முதல் முதல்ல அடுத்த ஊர் மறு வருடத்தில் முதல் ஒரு ஜல்லிக்கட்டில் நான் வந்து தொகுப்பாளராக பங்கேறதுக்கு உறுதுணையாக இருந்து அந்த அனுமதி வாங்கி கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் கூலமேடு ஜல்லிக்கட்டு தான்.
சரிங்க. கூலமேடு ஜல்லிக்கட்டு.
எப்படி எனக்கு வந்து தாய் கிராமம் தம்மம்பட்டியோ அதே போல் எனக்கு தாய் கிராமமாக கூலமேடு மக்கள், கூலமேடு ஜல்லிக்கட்டு விழாக்குழு சார்ந்தவர்கள், சோலைமுத்து ராஜா அவர்கள், அவர்கள் தலைமையில் நடக்கிற ஜல்லிக்கட்டில் எனக்கு மிகவும் வாய்ப்பு வாங்கி கொடுத்தது வந்து அருமை நண்பர் பெரியார் சுகுவானம் அவர்கள், கோச் என்கக்கூடிய கோச் என்ற வேலன் அவர், தம்மம்பட்டி மனோஷுடைய வீரா, அருமை நண்பர் ஜல்லிக்கட்டு ஆனந்தராஜ் இவர்கள்லாம் என்னை கொண்டு போய் அறிமுகம் செய்து அந்த ஊரில் பேச வச்சாங்க.
ஆ. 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 சரிங்கண்ணா. ஆ. ம். ஆ. சரிங்கண்ணா. ஆ ஆ. ம். ஆ ஆ. சரிங்கண்ணா.
அப்புறம் அதை தொடர்ந்து அப்படியே ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு ஊராக வாய்ப்புகள் கிடைச்சிது.
ஆ.
அந்தந்த ஊர்லேயும் ஒரு நல்ல நண்பர்கள் அண்ணன்கள் எல்லாமே இருக்காங்க. திருச்சியில் அண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவர்லாம் எனக்கு தஞ்சாவூர் 2 ஊரில் வாங்கி கொடுத்தாரு.
ம். ம், ம். சரிங்கண்ணா.
ஏவிஎஸ் மைக்கேல் ராஜ் அண்ணன்னு சொல்லி, ஜாயின்னு சொல்லி மாதாக்கோட்டையில்.
ஆ ஆ ஆ.
இந்த மாதிரி ஒரு முக்கியமான முக்கியஸ்தர்கள் எல்லாமே நிறையா ஊரில் இருக்காங்க எல்லாமே இன்னமும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லாஸ்ட்டாக நடந்துச்சுல குமாரபாளையம் ஜல்லிக்கட்டு.
ஆமாம், குமாரபாளையம்.
குமாரபாளையம் ஜல்லிக்கட்டில் வந்து எனக்கு வந்து தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு மாநில தலைவர், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரனுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய ஐயா PR ஐயா அவர்கள் என்னை அணுகி அந்த ஜல்லிக்கட்டில் எனக்கு அனுமதி வாங்கி கொடுத்தது நம்முடைய அருமை அண்ணன் ஓசரப்பள்ளி அரவிந்த் அவர்களும், சோமனாபுரம் ஆனந்தன் அவர்களும், அப்புறம் கூட இருக்கிற நண்பர்கள், தம்மம்பட்டி சார்ந்தவர்கள் அண்ணன்கள் எல்லாம் சேர்ந்து எனக்கு வந்து அங்கே அழைப்பு வாங்கி கொடுத்தாங்க.
ம். ஆ. ஓ, சரிங்கண்ணா. ஆ. ஆனந்தன். ஆ. சரிங்கண்ணா. ஆ. ஆ.
என்னை கூடயே கொண்டுட்டு போய் குமாரபாளையத்துக்கு அவங்க ஐயா முன்னாடி பேசுகிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய என் அருமை சகோதரர் அண்ணன் சுந்தரம் அவர்கள், இவங்களுடைய ஒப்புதல்லாம் இவங்கெல்லாம் வந்து என்னை கூட்டு போய் இவங்கெல்லாம் ஒரு எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உற்சாகம், அதில் நடக்கக்கூடிய வந்து பேச்சாற்றல் எப்படி இருக்குது, நிறை குறைகள்லாம் நிவர்த்தி பண்ணி எனக்கு வந்து ஒரு நல்லா பண்ணுற நல்லா பேசுகிற வாழ்த்துக்கள் சொல்லி எனக்கு உற்சாகம் கூட வகையில் என்னை கூட நண்பர்கள் ரொம்ப எனக்கு நான் பாக்கி செஞ்சவர்கள்.
சரிங்கண்ணா. ம் ம் ம். அண்ணா, உங்களை இது வரைக்கும் ஒத்துழைப்பு எல்லாத்தையும் எல்லாரும் வாய்ப்பளித்தவங்களுக்குலாம் என்ன சொல்ல விரும்புறீங்கண்ணா நீங்கள்?
அதாவது இந்த ஜல்லிக்கட்டில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வாய்ப்பளித்தவங்களுக்கு ஜல்லிக்கட்டில் வந்து பல மேடைகளுக்கும் பல ஜல்லிக்கட்டு களத்திற்கும் எனக்கு கொண்டு சென்று இன்றைய வரைக்கும் எனக்கு வந்து ஒரு வாய்ப்பளித்த அத்துணை ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும் இளைஞர்களுக்கும் அண்ணன்களுக்கும் என் உடன்பிறவா என் உயிரிலும் மேலான அனைத்து ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு வர்ணனையாளர் SP Sundaresan என்னுடைய சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆ. ஆ. சரிங்க.